Nagapattinam Port Town Lions Club மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் சார்பில் மத நல்லிணக்கத்திற்கான அடையாளமாக இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. லயன்ஸ் கிளப் தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பன்னாட்டு லயன்ஸ் சங்க மாவட்ட ஆளுநர் ஷேக் உசைன், சிபிசிஎல் பொது மேலாளர் ரமேஷ், வேளாங்கண்ணி பேராலய பங்குத்தந்தை அற்புதராஜ், ராஜதகிரீஸ்வரர் ஆலய தலைமை அர்ச்சகர் நீலகண்டன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சமூக சேவை அமைப்பை சேர்ந்தவர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் நோன்பு கஞ்சி, பேரீச்சை என அறுசுவை உணவுப் பொருட்கள் பரிமாறப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை Nagapattinam Port Town Lions Club மற்றும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் குழுவினர் செய்திருந்தனர்.
Lions Club of Nagapattinam Port சங்கத்தின் சார்பில் இப்தார் நோன்பு நிகழ்வு இன்றைய தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் நியூஸ் செவன் அன்பு பாலம் அவர்களும் இணைந்து கொண்டார்கள். இணைந்து கொண்டு எங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்து நாங்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக மிக சிறப்பாக செய்து கொண்டிருந்தோம். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக நியூஸ் செவன் அன்பு பாலமும் இணைந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செயல்படுத்தோம்.